சொல்டா.
டேய் இருடா, இங்க வா, இது உன் பொறுப்பு.
சபாஷ் பாட்டி.
அம்மா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
மாசம் மாசம் 50,000 கொடுக்கணும்னு முத்து சொல்றான். கொஞ்ச நாள் விட்டு இருந்தா அப்பாவே அம்மா கிட்ட பேசியிருப்பாரு.
அது உன் தப்புதான், நீ தான். ஆனா உங்க அப்பா காசு 27 லட்சம்.
ஆமா இல்ல.
நில்லு மனோஜ், எங்க போற? பணத்தை கொடுக்கும்போது அவங்க கிட்ட எல்லாத்தையும் சொல்லிக்கலாம்.
இதுல இவனுக்கு வேற 50,000 ரூபாய் கொடுக்கணுமா?
நீ தானே கொடுத்துதான் ஆகணும். நானே என் மான போய் நிக்க பாத்தியா ரோகிணி? இப்ப பாரு.
ஆண்டி, அங்கிள் தான் இப்ப உங்ககிட்ட பேசிட்டாருல்ல
நினைச்சேன்.
அங்கிள் பேசாம இருந்ததுனால ரொம்ப மிஸ் பண்ணீங்க.
ஆனா இப்பவும் அவர் அம்மாக்கா அந்த அளவுக்கு அவர்கிட்ட என்ன பத்தி.
அம்மா, நான் என்னம்மா பண்ணுவேன்?
நீ உள்ள ஒரு காமெடி வருமே. ஒரு அணி ஒண்ணு மட்டும் தாம்மா என் வாயை கட்டி போட்டிருக்கு. அதுக்கு நீதான் ஒரு உன் கடை திறக்கிறதுக்கு மட்டும் பணம் அனுப்புனார்ல, இதுக்கு முடியாதா? கௌரவமா இருக்க முடியும். அவஸ்தை உன்னை கட்டிக்கிட்டதுனால பாவ ரோகிணி.
ஜீவா கொடுத்த பணத்துல 9 லட்ச ரூபா இருக்கு, அதை கொடுத்துடலாமா?
இல்லாமலாம் இருக்க முடியாது. அந்த பணத்தை எடுக்கிறத பத்தி.
மீனா, அண்ணாமலைக்கு காப்பி எடுத்துட்டு வா.
சரிங்க.
இல்லப்பா, ஊர்ல பயிரெல்லாம் போட்டிருக்க, மழைக்காலம் வேற. ஆளா இருக்கு, அங்கதான் வச்சிருக்கா, போய் எடுத்துக்கோ. போறவ சூரிய எழுப்புறதுக்கு முன்னாடியே நான் எந்திரிச்சிருவேன்.
அப்படின்னா பாட்டி, நீ ஊருக்கு போகும்போது அம்மா என் கூட
என்ன பாத்துக்க, எனக்கு தெரியும். நீ
எடுத்துக்கோங்க.
Thank you அண்ணி.
நான் தோசை ஊத்தி வைக்கிறேன்.
சரி.
ஆமாமா.
மீனா, நீ தானே அவன் பொண்டாட்டி? பக்கத்து வீட்டுக்காரியா?
நானே வேணா செஞ்சிடுறேனே.
அட தியாக செம்மலே, அதான்.
மீனா, நீ உன் புருஷனுக்கு மட்டும் தோசை சுட்டு கொடுத்தா போதும். கடை.
பாட்டி, நானா?
ஆமா. எது
சுடுறதுதான்.
நான் என்ன
எதுக்கு இப்ப எல்லாருக்கும் கஷ்டம்? நானே சமைச்சு கொடுத்துடுறேனே.
வா.
அப்ப அவங்களுக்கு எல்லாம் யார் சுட்டு கொடுக்கறது?
நீங்க தான்.
பாட்டி, எனக்கு தோசையெல்லாம் சுட.
ஏண்டா அதெல்லாம் பேசிக்கிட்டு?
பாட்டி, நீங்க
சொன்னமே பண்ணிக்கிட்டேன். இப்ப என்னைய குக் பண்ண சொல்றீங்களே பாட்டி.
சரி, சொல்றத கேளுடா. விஜயா, நீ போ.
பாட்டி, அங்க
அங்க என்ன திருவிழாவா நடக்குது?
நாளே உடம்பு நோவும் பாட்டி.
எல்லாரும் எடுத்து செய்.
நீங்க தீய கொஞ்சம் நாலு போதுங்க.
போதுமா?
நீ என்ன அப்பளமா சுட்டுக்கிட்டு இருக்க? போட்டோன்னு பொரிஞ்சு பெருசாகிறது.
பாரு, கொண்டா.
கொஞ்சம் பொறுமையா பண்ணு. போதும்.
இப்பதானே மாவு ஊத்துன, அதுக்குள்ள என்ன?
சுட்டு கொடுத்துருங்க. என் டப்பிங் ஸ்டுடியோல பூ கொடுக்கற கான்ட்ராக்ட நான்
இங்க ஊழல் நடக்குது பாட்டி. பல குரலு மீனாக்கு லஞ்சம் கொடுக்குது பாட்டி.
ஆஹா, அதெல்லாம் கூடாது. அவங்க அவங்க தான் சுடணும்.
வீட்டுல அதெல்லாம் நடக்காது. இந்தி பாத்துக்க. என்ன பாட்டி?
சித்தி, அதான் நான் நல்லா மாவெடுத்து
ஏய், இது கூட ரொமான்டிக்கா தான் இருக்குல்ல?
போடணும்.
ஏய், அவ்வளவுதானா?
அம்மா தாயே, நீ கிச்சனுக்குள்ள வராம இருக்க.
உனக்கு
போடு, மூஞ்சில ஊத்திரும், போடா.
ஐயோ ஆமா.
ஒரு வழியா எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு.
வாங்கி சாப்பிடுங்க.
ஆ, நல்லா இருக்கு.
பாட்டியா, அது என்னடா இது தார் ரோடு கலர்ல இருக்கு?
இரு இரு இரு. யாரும் அவங்க தோசையை அவங்க சாப்பிட அது இல்லடிமா, பொண்டாட்டிங்க.
ஓ,
டேட்டா எல்லாருக்கும் மாத்திட்டீங்க.
ம்.
முக்கியமான விஷயம், உங்களை சுத்தி இருக்கிறவங்களால உங்களுக்கு பிரச்சனை வர.
இது யாராச்சும் உன்னை பிராங்க் கூட பண்ணிருக்கலாம்ல.
பிராங்க்.